அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஜோதிடருடைய சாதுர்த்தியமான விஷயத்தை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இது போல் இக்கட்டான சூழ்நிலையில் புத்தி கூர்மையை பயன்படுத்தி யாராக இருந்தாலும் தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. அதுக்காக இந்த அமைப்பை சொல்கிறேன். கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அதோடைய உண்மை உங்களுக்கு புரியும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ பிரான்ஸ் நாட்டு ஆண்ட மன்னர் 14ஆம் லூயின் மனைவி ராணி ஜோதிடர் ஒருவர் கூறிய தினத்தன்றே இறந்து விட்டாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் அந்த லூயின் அதிகமான கோபத்துக்கு அந்த ஜோதிடர் ஆளானார். ஜோதிடர் கூறியதுதான் ராணியின் மரணத்துக்கு காரணம் என்று எண்ணி அவரை கொன்றுவிட கருதி அவரை அழைத்து வர சொன்னார் லூயின். கருத்தில் கொள்ளுங்க. அரசர் ஜோதிடர் வந்தவுடன் அரசர் அவரிடம், நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்தை ஆராய்ந்து என்னுடைய மனைவி ராணி இறந்து விடுவாங்கன்னு கூறினீங்க, அதே தேதியில் அவங்க இறந்துட்டாங்க. இப்போ நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு பதில் கூற முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ஜோதிடர், அரசே நீங்கள் கூறுங்கள், எனக்கு முடிந்தால் நான் பதில் கூறுகிறேன் என்றார். அரசர் ஜோதிடரை பார்த்து, நீங்கள் எப்போது இருப்பீர்கள் என்ற கேள்வியை கேட்டு உங்களால் சொல்ல முடியுமா, நீங்கள் ஒரு ஜோதிடர் தானே, உங்களால் சொல்ல முடியுமா என்று ஜோதிடர் கேட்க, ஜோதிடர் அறிவு கூர்மையால் அரசருடைய மனநிலையை புரிந்து கொண்டு, அரசே நீங்கள் இறக்கும் 3 நாட்களுக்கு பின்புதான் நான் இறப்பேன் என்று ஜோதிடர் கூற, அரசர் அந்த ஜோதிடரை எதுவுமே பண்ண முடியாமல் அறிவு கூர்மையை புரிந்து அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்று கூறி அவருக்கு பரிசும் பொருளும் கொடுத்து அனுப்பிவிட்டார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த விஷயத்திலையும் புத்தி கூர்மையை பயன்படுத்தினால் நம்மளால் சாதிக்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.